ஒரு வாரத்துக்கு முன்னாடி நவம்பர் 10ஆம் தேதி வந்து டெல்லியில் வந்து செங்கோட்டை அருகில் வந்து டிராஃபிக் சிக்னல் கிட்ட வந்து உமர் நாபிங்கிறவன் வந்து காரில் குண்டு வச்சு அவனை அங்கேயே இறந்துட்டான். 13 பேருக்கு மேலே இறந்து போனாங்க. சில பேர் 20 பேருக்கு மேலே படுகாயம் அடைஞ்சாங்க. இதுக்கு வந்து இப்போ வந்து புதிய இந்த பிரச்சனை வந்து இப்போ புதிய திருப்பம் உண்டாயிருக்கிறது. அதில் வந்து இப்போ வந்து அங்கங்கே வந்து செக்கிங் நடந்தவொடனே இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, உமர் நாபிக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு நல்லா வந்து தரவாக வந்து சிபிஐ போலீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கும் போது செர்ஜி பிலாலுங்கிறவன் ஒருத்தவன் வந்து இப்போ வந்து குடிப்பட்டிருக்கிறான். அவன் வந்து காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்டு. இவன் வந்து உமர் நாபிங்கிற வந்து டாக்டரு, MBBS படித்தவன். இவன் வந்து டாக்டரு, அவன் வந்து ஸ்டூடெண்ட்டு. அவன் ஸ்டூடெண்ட்னா அவன் வேறு காலேஜில் பொலிட்டிக்கலு சம்மந்தமாக அவன் காலேஜில் படிக்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து இந்த மாதிரி டெக்னாலஜியாக நிறையா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டு டெக்னாலஜியாக நிறையா தெரிஞ்சிருக்குது. அதில் வந்து வந்து நாபி உமாரும் அவனை வந்து சந்திச்சிருக்கானோ, ரேண்டமாக போகிற வழியில் சந்திச்சுட்டு இருந்திருக்கானோ. சந்திருக்கும் போது இவன் நாபி உமார் வந்து மண்டையை கழுவி கழுவி அவனை வந்து இதே மாதிரி வந்து நம்ம இஸ்லாத்துக்கு வந்து இது வந்து தியாகம், இது வந்து இதை தாக்குதல் பண்ணுவாங்கன்னு அவன் மண்டையை கழுவி கழுவி அவனை வந்து பயன்படுத்தி இருக்கிறான். அவன் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் உருவாக்கி இருக்கிறான். டோலுன்னா அதை எடுத்து அப்படியே கூட்டத்தில் தூக்கி போடுறது. இந்த கிரிக்கெட்லலாம் மேலே பறக்குது தெரியுங்களா, அந்த டோலு மாதிரி. அது வயிற்றை தூக்கி அப்படியே குண்டை தூக்கி அந்தான ஆளுவல் போய் உள்ளே பூந்து ஆளுவல் போடாமல் இது தூக்கி அந்தானை தூக்கி போட்டுற மாதிரி அதை வந்து இவன் வந்து இவனை வச்சு இவன் ஒரு விஞ்ஞானி மாதிரி இதை வந்துலாம் தயார் பண்ணியிருக்கான். வெடி மருந்துக்குன்னெலாம் வந்து தயார் பண்ணி இவனை குண்டு தயாரிக்கிறான். இவன் ஜெர்சி பிலாலுங்கிறவன். ஒரு கட்டத்தில் இவனை வந்து 7-8 இடத்துல வந்து டெல்லி, மும்பை எல்லாம் வந்து ஒரு 7-8 சிட்டியில் வந்து இவனை பிளான் பண்ணியிருக்கிறானுவோ. இவனை வந்து இப்போ இதை மாதிரி குண்டு வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணி அவனை வந்து மண்டையை கழுவிருக்கான். அந்த நாபி இப்போ இறந்து போனவன், இப்போ கார் குண்டு வெடிப்பில் இறந்து போன டாக்டரு, அவனுக்கு மேலே இயங்குறது ஜெர்சி முகமது. இது வந்து ஒரு இயக்கம், பாகிஸ்தானியோட ஒரு தீவிரவாத இயக்கம் தான் இவனோட வந்து ஆப்ரேட் பண்ணுது. இந்த சிந்தூர் போர் இந்த பிரச்சனை இந்தியாவுக்கு வந்து சேதம் உண்டாக்கின்னு இங்கே வந்து உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தானியோடைய தீவிரவாதத்தை வந்து இதில் வந்து உண்டு பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அவன் வந்து ஜெர்சி முகமதை வந்து இதே மாதிரி தீபாவளி டயத்தில் கூட்டத்தில் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கும் போது அவன் வந்து ஜெர்சி பிலால் சொல்லியிருக்கிறான், இது பாவ செயல், எங்கள் இஸ்லாத்தில் கிடையாது, இது வந்து இஸ்லாத்தில் இல்லை, இது உண்மையில் இது இஸ்லாத்தில் குரான்னு சொல்லுது, இதில் தீவிரவாதத்தில் வந்து இஸ்லாத்தில் வந்து ஒடுக்கப்பட்டது, இஸ்லாமிய மதமே சொல்லுது, இது வந்து செய்கிறதையெல்லாம் வந்து நரகத்துக்கு போவானவோ, இதில் முஸ்லீமோ இந்துவோ எந்தவோ மனித அப்பாவி மக்களை கொண்டு குமிக்க குண்டு வைக்கிறவனோ வந்து பாவ செயல் செய்கிறவங்க வந்து இஸ்லாத்தை மதத்தில் அனுமதி இல்லை. இஸ்லாத்தில் பொதுமக்களுக்கு வந்து தீவிரவாத இயக்கம் வச்சு குண்டு வைக்கிறது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. இதை வந்து நீங்கள் இஸ்லாத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களையும் நீங்கள் வந்து தவறாக எண்ண வேண்டாம். தாடி வச்சா அவன் தொப்பி வச்சா இஸ்லாத்தில் கெட்டவன் என்று அவன் வந்து பாவ செயல்னு அவன் ஒதுங்கிட்டானான். ஒதுங்கினவனை இவன் என்ன செஞ்சிருக்கான், எம்பிபிஎஸ் டாக்டரு, இவன் வந்து மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறவன், இவன் வந்து அங்கே உள்ளவங்களுக்கும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறான். இதே மாதிரி இதை வந்து செயல் செய்கிறது இஸ்லாத்தில் வந்து நம்ம தியாகம் பண்ணுறது, இது ஒரு தியாகம். அண்டு அங்கே உள்ள நிறைய டாக்டர்ஸுகளெல்லாம் முக்கியமான ஆளுக்கெல்லாம் மண்டையை கழுவி இவன் வீடியோ பேசி அங்கே இவனுக்கு தெரிஞ்ச ஆளெல்லாம் யார் யார் மாட்டுவாங்களோ இந்த வந்து அவங்களெல்லாம் வச்சு இதை வந்து மண்டையை கழுவி இருக்கிறான். அந்த மாதிரி இதை வந்து தாக்குதல் பண்ணணும், இது குண்டு வச்சு பொதுமக்களுக்கு தாக்குதல் பண்ணணும், அரசாங்கம் அந்த வந்து இந்திய மக்களுக்கு வந்து இன்னல்களை உண்டாக்கணும், டெல்லி மும்பை எல்லாத்துக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ண உடனே வந்து இதில் வந்து நிறைய அங்கே இங்கே இங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜம்மு காஷ்மீரிலேருந்து வந்து இவன் படித்து இங்கே ப்ரொஃபஸர் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த நபி முகமது உமார் நபி. இந்த உமார் நம்பியை வந்து பிளான் பண்ணி இதில் நிறையா பேர் அங்கங்கே மாட்டுறாங்க, போலீஸு வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு வந்து நம்ம போட்ட திட்டம் வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு இந்த பதட்டத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த நவம்பர் 10ஆம் தேதி காரை எடுத்துக்கிட்டு 8 மணி நேரம் டெல்லி ஃபுல்லாக சுற்றி சுற்றிட்டு அங்கே ஒரு இடம் மெயின் ஏரியா கிட்ட நின்றுருக்கான். அங்கேருந்து டிராஃபிக் சிக்னலுக்கிட்ட குண்டு வச்சு அவனும் செத்து தியாகம் பண்ணினேன்னு ரெக்கார்டிங்கு வந்து வெளியாகிருக்கிறது. அதை மாதிரி ரெக்கார்டிங் பண்ணுறான்.
ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறான். அதை வந்து வெளியாக்கியிருக்காங்க. இதில் வந்து நிறையா பேர் மாட்டியிருக்காங்க. இதை வந்து தீவிரவாதத்தை வந்து வந்து ஜம்மு பாகிஸ்தானியோடைய திட்டங்கள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாத்தில் வந்து இது தடைப்பட்டிருக்கிறது, இது வந்து கிடையாது.